இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தென்காசி மாவட்டம் புளியங்குடி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட நாவாசாலை ஓடை பகுதியில் வெட்டு காயங்களுடன் உயிர் போன நிலைமையில் ஒருவர் கிடந்துள்ளார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அந்த உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் அவர் வாசுதேவநல்லூர் பகுதியைச் சேர்ந்த டி மாஸ்டர் மாரியப்பன் என்பது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அந்த விசாரணையில் மாரியப்பனுடைய மனைவி கனகாவுக்கும் அதே பகுதியை சேர்ந்த பால் வியாபாரியான விக்னேஷ் என்பவருக்கும் பழக்கம் இருந்தது தெரிய வந்தது. இதற்கிடையேதான் மாடுகளை வாங்கி பால் வியாபாரத்தை விரிவடைய செய்ய போவதாகவும் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் மாரியப்பனிடம் விக்னேஷ் 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். இந்த நிலைமையில்தான் தன்னுடைய மனைவியும் விக்னேஷும் தனிமையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மாரியப்பன் 2 பேரையும் கண்டித்துள்ளார். பின்னர் என்னுடைய பணத்தை திரும்ப தந்துவிடு, இனிமேல் நமது நட்பை தொடர வேண்டாம் என்று விக்னேஷிடம் மாரியப்பன் சொல்லியிருக்கிறார். இந்த நிலைமையில்தான் பணத்தை திருப்பி தந்துவிடுகிறேன் என்று கூறி மாரியப்பனை அழைத்து சென்ற விக்னேஷ் தான் மறைத்து வைத்திருந்த இரும்பு கம்பியால் தாக்கி அவரை கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கொலைக்கு உடந்தையாக இருந்த மாரியப்பனுடைய மனைவியிடமும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.